ராசி மண்டலத்துல காலபுருஷனுக்கு ஆறாவது வீடு புதன் பகவானினுடைய வீடு. கல்வியில சிறந்து விளங்கக்கூடிய ஒவ்வொரு ராசியிலையும் ஒவ்வொரு மாதம் இருப்பு வைக்கக்கூடிய புதன் பகவான ராசி அதிபதியா கொண்ட கன்னி ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. கன்னி ராசி அப்படின்னாவே பஞ்சபூத தத்துவ அடிப்படையில பார்த்தோம்னா இவங்க நில தத்துவத்தை குறிக்கக்கூடியவங்க. அதாவது பூமி தத்துவம்னு சொல்லுவாங்க. நிலைத்தன்மை இருக்கும், பொறுமை இருக்கும், நடைமுறைக்கு என்ன பிராக்டிக்கலா திங்க் பண்ணக்கூடியவங்க. பாசிபிளா இப்ப என்ன நடக்கும், இப்போ இந்த சூழ்நிலைக்கு நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி திங்கிங் கொண்டவங்க. பொருள் பாதுகாப்பு, உழைப்பால உயர்வை நோக்கி பயணம் பண்ணக்கூடியவங்க. அறிவு, கல்வி, மருத்துவம், இந்த மாதிரி ஒழுங்கு வேலை, உழைப்பு, புக்தி, பகுத்தறிவு, இது எல்லாமே கன்னி ராசிக்கிட்ட இயல்பா இருக்கக்கூடியதுங்க. சேவை பண்பானமா அதிகங்க. ரொம்ப ஒழுக்கமானவங்க. இது இப்படின்னா இப்படித்தான், நான் தன் தேவைக்காக அப்பப்ப ஒரு அவதாரம் எடுக்கக்கூடிய ஆட்களை இவங்களுக்கு சுத்தமா பிடிக்காதுங்க. இந்த ஜால்ரா அடிக்கிறது, தன்னோட ஆதாயத்துக்காக மற்றவங்களுக்கு எடுக்கிறது, இது எல்லாமே வந்து கன்னிக்கு சுத்தமா வராத ஒரு விஷயம். பயங்கர புத்திசாலிங்க. இவங்கனால முடியாதது அப்படின்னு ஒண்ணுமே கிடையாது. இவங்க அதை வந்துட்டு தனக்காக பயன்படுத்த மாட்டாங்க. எப்பவுமே தனக்காக ஒரு வேலையை கூட செய்ய மாட்டாங்க. இவங்க நினைச்சா முடியும், நினைக்க மாட்டாங்க. இவங்க வளர மாட்டாங்க, இவங்க நல்லா இருக்க மாட்டாங்களே தவிர நல்லா இருக்க மாட்டாங்கன்னா அழகுக்கோ மற்ற விஷயங்களுக்கோ குறைவில்லை. தன்னை வாழ்க்கை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு லட்சியத்தோட நடந்துக்கிறது. ஆனா தன்னை சார்ந்தவர்களுக்கு கண்ணும் கருத்துமா பார்த்து பார்த்து ஒரு விஷயம் செஞ்சு கொடுக்கறதுல கன்னி உயர்வை சேர்ந்தவங்க. குடும்பத்தோட ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கும் இவங்க காரணகர்த்தாவா இருப்பாங்க. கோபம் இருக்கும், ஆனா காட்டிக்க மாட்டாங்க. இவங்க நினைச்சா அந்த கோபத்தை காட்டுனா போதும், அந்த குடும்பம் வந்து சீராயிரும். ஆனா விளையாட்டுக்கு கூட இந்த கோபத்தை நம்ம காட்டக்கூடாது. அதாவது தப்பு செய்யறது தன்னை சார்ந்தவங்க தான், தன் குடும்பத்தார்கள் தான். இதனால பெரிய பிரச்சனை நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கோம்னு தெரிஞ்சா கூட பரவாயில்ல, என் குடும்பம் தானே, அதை நான் தாங்கிக்கிறேன் இப்படி. அதாவது தன்னால போய் கெடுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆடு தானா தலையை கொடுக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது எல்லாமே கன்னிக்கு பொருத்தமாகுங்க. இவங்க தன்னோட வீட்டையோட ஒட்டுமொத்த முயற்சிக்கும் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கும் மெழுகுவர்த்தி மாதிரி உருகக்கூடியவங்க, மாடு மாதிரி உழைக்கக்கூடியவங்க. எல்லாத்தையுமே சலிச்சுக்கிட்டு தனக்குன்னு இதுவரைக்கும் எதையுமே யோசிக்காம தியாக உள்ளம் கொண்ட கன்னிராசிக்கு அங்கீகாரமோ ஆதரவோ அன்போ கிடையாதுங்க. நீ சாப்பிட்டியான்னு கேட்கறதுக்கு கூட ஒரு நாதி கிடையாது. ஸோ இப்படித்தான் வாழக்கூடிய கன்னி நமக்கு தான் வந்துட்டு யாருமே உண்மையா இல்லை, நம்ம மேலதான் யாருமே அன்பு வைக்கல, நம்ம யாருக்கும் செய்ய வேண்டாம் அப்படின்னு ஒரு நாளும் நினைக்க மாட்டாங்க. அவங்க செய்யாட்டினாலும் பரவாயில்ல, நான் செஞ்சுட்டு போறேன். ஸோ இந்த மாதிரி குணநலம் கொண்டு கஷ்டப்படக்கூடிய கன்னி ராசிக்கு இந்த சுக்கிர பகவானினுடைய பெயர்ச்சி, அதாவது சந்திர பகவானினுடைய வீட்டுக்கு சுக்கிர பகவான் போகக்கூடிய இந்த காலகட்டம் அடுத்த இருபத்தி அஞ்சு நாட்கள் கன்னி ராசிக்கு சாதகமா பாதகமா தெளிவா சொல்றேங்க. கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. சுக்கிரன் அப்படிங்கிறவரு உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை தான் கொடுக்க போறாரு. பணம் கொட்டும். ஆனா காதல் விஷயத்துல மட்டும் கவனமா இருக்கணுங்க. இப்ப பொதுவா சுக்கிரன் அப்படிங்கிறவர் யாருங்க? சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் செல்வம் மற்றும் செழிப்புக்கு அதிபதி. திருமணம் உள்ளிட்ட சுபகாரியங்களுக்கு அதிபதியும் இவர்தான். இவரை களத்திரக்காரகர்னு சொல்லுவோம். வண்டி, வாகனம், தொழில், கூட்டாளி, சக வாழ்க்கைக்கு எல்லாமே சுக்கிர பகவானினுடைய அனுகிரகம் வந்து ரொம்ப முக்கியம். நவ கிரகங்கள்ல சுக்கிர பகவானை நாங்க என்ன சொல்லுவோம் அப்படின்னா அசுரர்களோட குருன்னு சொல்லுவோம். இவரை பொறுத்த வரைக்குமே நண்பன் ஸ்தானத்தை நிர்ணயிக்கிறதும் இவர்தான். ஸோ சுக்கிரனுடைய அமைப்பு அப்படிங்கிறது ஒரு மனுஷனோட வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம்ங்க. கலை, அழகு, ஜவுளி இந்த மாதிரி துணி துறைகளை இந்த மாதிரி துறை துறைகள்ல கூட சுக்கிர பகவான் தான் அதிபதியா நிக்கிறாரு. ஸோ இப்போ இவரு கடக ராசிக்கு மாற்றமாயிருக்கக்கூடிய இந்த நேரம் அப்படிங்கிறது உங்க ராசி கட்டத்துல இருந்து பத்தாம் இடத்துல இருந்து பதினொன்னாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதாவது சந்திரனோட வீட்டுக்கு அங்க யார் வந்து உச்சம் பெற்றிருக்காங்கன்னா குரு பகவான். தனக்காரகன்னு சொல்லக்கூடிய குரு பகவானும் அங்கதான் இருக்காருங்க. சுக்கிர பகவான், குரு பகவான் இவங்க ரெண்டு பேரோட அமைப்பு அப்படிங்கிறது கன்னிக்கு சுக்கிரன் வந்து உங்களுக்கு ரெண்டுக்குரியவர். ரெண்டுக்குரிய இடம் அப்படிங்கிறது தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்துக்கு உங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர். என்னதான் இவர் ஆசிரியரோட குருன்னு சொன்னாலுமே நாங்க ஜோதிடத்துல இவர் வந்து சுபக்கிரகம்னு தான் சொல்லுவோம். இவரை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு வெளிநாட்டு யோகத்தை கொடுப்பாரு. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாரு. எந்த விதமான பயமும் உங்களுக்கு வேண்டாங்க. எல்லாமே தான் சொல்றேன். தொழில் பத்தியோ, குடும்பத்தை பத்தியோ, உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தோ எதை பத்தியோ கவலைப்பட வேணாம். எதெல்லாம் உங்களுக்கு பயம் இருந்துச்சோ, எதெல்லாம் பாதிப்பு கொடுத்துட்டு இருந்துச்சோ அது எல்லாமே இப்ப சரியாகக்கூடிய காலகட்டங்க. குறிப்பா திடீர் பணவரவு கிடைக்குங்க. அப்படி பணம் வர்றப்ப அதை கையாளுறதுல மட்டும் கன்னி ராசி மிகுந்த எச்சரிக்கையா இருக்கணும். அதே போல யாருக்குமே ஜாமீன் கையெழுத்து போடாம இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி வாக்கு சார்ந்த விஷயங்களையும் கவனமா இருக்கணும். ஏன் கன்னி ராசிக்கு இதை நான் குறிப்பிட்டு சொல்றேன் அப்படின்னா, எடுத்தது எல்லாமே கன்னி ராசிக்காரங்க தான். நான் உனக்கு செஞ்சு தரேன், நான் உனக்கு பண்றேன் அப்படின்னு அடுத்தவங்களுக்காக ஓடி ஓடி உழைக்கிறதுனாலயே நிறைய இடங்கள்ல சிக்கல்கள்ல மாட்டிக்கிட்டு முழிக்கிறீங்க. ஸோ ஒருத்தவங்களுக்கு வந்து என்னால முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கூட நீங்க சொல்லி கூட கொடுத்துருங்க, ஆனா முடியும்னு சொல்லி போய் நிக்காதீங்க. அது உங்களுக்கு வேதனையை கொண்டு வரும். அதே மாதிரி எதை பேசணும் அப்படிங்க, எதை பேசக்கூடாது, இதை வந்து நீங்க தெரிஞ்சுக்கணுங்க.
உங்களுக்கு நல்லதையே பேசினாலும் சரி, அது மற்றவங்களுக்கு தொந்தரவா போறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதுவே உங்களுக்கு மன உளைச்சலை கொடுக்கும். என்ன சொல்றேன்னு புரியுதுங்களா? நீங்க நல்லதே செஞ்சாலுமே அது கட்டத்துல போகும். நீங்க நல்லதே பேசினாலும் அது மற்றவங்களுக்கு தப்பா புரிஞ்சுக்கப்படுங்க. அதனால பார்த்து பக்குவமா பேசுங்க. மற்றபடி ராஜயோகம் இருக்குங்க. குடும்பாதிபதி இவரால கணவன் மனைவி உறவு விஷயங்கள்ல கவனமா இருக்கணுங்க. கணவன் மனைவி கிட்ட விட்டு கொடுத்து நடந்துக்கணும். அதே மாதிரி இந்த பனிரெண்டாம் இடத்துல செவ்வாய் மறைவுறதுனால ராஜயோகம் கிடைக்குங்க. தனவரவு அதிகமாகுது. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல மிகுந்த நன்மைகளை பெற போறீங்க. வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு, மறைந்துள்ள தனம் கிடைக்க போகுதுங்க. அந்த தனம் அப்படிங்கிறது வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய வாய்ப்பை கொடுக்கும். வெளிநாட்டுல வேலை செய்யணும்னு நினைக்கிறீங்களா? இப்ப முயற்சி பண்ணுங்க. யோகமான காலகட்டம்ங்க. சுக்கிரன் தன்னோட சொந்த நட்சத்திரத்துல இருக்கிறப்ப உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது திடீர் வாய்ப்புகளை ஏற்படுத்துங்க. சொல்ல போனா ஒட்டு மொத்தமா அந்த சுக்கிர பகவானினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது கன்னிக்கு வந்து சூப்பரான காலகட்டமா இருக்க போகுது. அதே மாதிரி ஏதாவது கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு அப்படின்னு அலைஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா இப்ப உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். அதாவது மனசளவுல காயங்களை சுமந்து கொண்டிருந்த உங்களுக்கு அதுல இருந்து நிவாரணம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல மருத்துவர்கள், நல்ல மருத்துவமனை கிடைக்கும். திருமண யோகம் கைகூடி வரும். நல்ல வரன் கிடைக்கும். நல்ல உறவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டாகுதுங்க. ஆனா காதல் விவகாரங்கள்ல கன்னிராசி உஷாரா இருக்கணுங்க. காதல் விஷயத்துல உஷாரா இருக்கணும். ஏன்னா காதல் வலி ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பிரேக்கப் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. நம்ம காதலிக்கிறவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, அவங்க நம்ம கூட இருந்தா நம்மோட வாழ்க்கை அப்படிங்கிறது நிரந்தரமானதா அப்படிங்கிறத பார்த்து செய் பக்குவமா செயல்படுறது ரொம்ப நல்லதுங்க. ஒட்டுமொத்தமா கன்னிராசி அதுக்கப்புறமா தான் அவதிப்படுங்க. அதுல கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே போல குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. வெளிநாடு, வெளிமாநிலம், அந்நிய தேசம் எல்லாம் உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். உங்களுடைய குழந்தைகள் எல்லாமே நல்லா படிப்பாங்க. அதுவும் கன்னியை பொறுத்த வரைக்கும் புதன் பகவான் அதிபதி. புதன் யாரு? படிப்புக்கு சொந்தக்காரரு. சோ இந்த சுக்கிர பகவானினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது புதன் பகவானினுடைய நிலைக்குமே சாதகமா இருக்கிறதுனால படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல அமோகமான ஏற்றம் இருக்குங்க. உங்களுக்கு சுக்கிரன் வந்து பெண்களை குறிக்கக்கூடிய கிரகம் இல்லையா? கொஞ்சம் அலைச்சல், டென்ஷன், ப்ரெஷர் இது எல்லாமே உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலை பளு உண்டாகும். இடத்துக்கு ஏற்ற மாதிரி செயல்படுறது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி தாய்மாமன் சார்ந்த உறவுகளால இப்ப நீங்க சிறப்பு பெறக்கூடிய காலகட்டம். சூரிய பகவான் வந்து உங்களுக்கு சாதகமா சஞ்சாரம் பண்றது திடீர் அதிர்ஷ்டங்களை வந்து நிச்சயமா கிடைக்க வைக்குங்க. பங்கு சந்தையில பணவரவு உண்டாகும். வெளிநாட்டுல இருந்து பணம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதிக ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சிறப்பு பெறக்கூடிய காலகட்டமா இது இருக்குதுங்க. அதாவது ஒட்டுமொத்தமா சொல்லணும் அப்படின்னா கன்னி ராசிக்கு சுக்கிர பகவானினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது அடுத்த இருபத்தி அஞ்சு நாள்கள் அன்பு, பாசம், சிந்தனை எல்லாமே வளருங்க. நல்ல உயர்வு இருக்கும். உங்களுடைய உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்துல பாசம் நிறைந்திருக்குங்க. சின்ன சின்ன சண்டைகள் கூட பேசியே தீர்த்து வச்சிருவீங்க. காதல் உறவா இருக்கட்டும், தாம்பத்திய உறவா இருக்கட்டுங்க, எல்லாமே வலுவா இருக்கும். ஆனா எக்காரணத்தை கொண்டும் கன்னிராசி விமர்சனம் மட்டும் பண்ணக்கூடாது. அதனாலதான் முன்னாடி சொன்ன பேச்சுக்கள்ல கவனம் தேவைன்னு. வருமானத்தை பொறுத்த வரைக்கும் பணவரவு அதிகமா இருக்குங்க. கூடவே சுப செலவுகள் வரும். சேமிக்கிறது ரொம்ப அவசியம். அதே மாதிரி ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. சோர்வு மற்றும் செரிமான சிக்கல்களை தவிர்க்க பாருங்க. இதோட நீங்க செய்யவே கூடாத விஷயம் அதீத சிந்தனை, வீண் செலவு. இதை ரெண்டை மட்டும் கட் பண்ணிக்கோங்க. இல்ல கட்டுக்குள்ள வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்ணுக்கு சிறப்பான வாழ்க்கை அமையிறது வந்து ரொம்ப உறுதிங்க. இதனால கன்னிராசிக்காரங்களே உங்களை பார்த்து மத்தவங்க யோசிப்பாங்க, என்னடா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தா திடீர்னு பார்த்தா நல்லா இருக்கானே அப்படின்னு மத்தவங்க உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு சுக்கிரன் உங்களுக்கு உதவிகரமா நிக்கிறாருங்க. கண்டிப்பா மத்தவங்களை விமர்சிக்காம நல்லதை மட்டுமே பேசி நல்லதை மட்டுமே நினைச்சீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்பவே சூப்பரா இருக்க போகுதுங்க. கன்னி ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது வரைக்கும் எப்படி இருந்தீங்களோ இனி உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்த்ததை விட அமோகமாக இருக்குதுங்க. வீடியோ பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம் அப்பன் முருகப்பெருமான மனசார வேண்டிக்கலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. கன்னி ராசிக்காரர்களை முருகன் கண்டிப்பாக நல்ல வழியில் வழி நடத்திட்டு போவாருங்க. கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி ரொம்பவே அசால்ட்டாக சமாளிப்பீங்க. கன்னிக்குன்னு ஒரு குணாதிசயம் இருக்குது. என்ன தெரியுங்களா? இவங்க மற்றவங்க ஏமாளின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப நல்லவங்க. பண விஷயத்தில் நிறைய ஏமாற்றத்தை அடைஞ்சிருப்பீங்க. உண்மையை மட்டுமே பேசக்கூடியவங்க, உண்மையாக மட்டுமே வாழக்கூடியவங்க. உண்மையை தவிர்த்து இவங்களுக்கு வந்து வேற எதுவுமே தெரியாதுங்க. இந்த கோர்ட்டில் வந்துட்டு சொல்லுவாங்க இல்லையா, நான் சொல்கிறதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேறு எதுவும் இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி தாங்க இவங்க வாழ்க்கை முழுக்கவே உண்மையை மட்டும்தான் வெளிப்படுத்துவாங்க. ஏதாவது ஒரு தப்பு இருக்குது அப்படின்னா யாருன்னெல்லாம் பார்க்க மாட்டாங்க. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுங்கிற மாதிரி பேசிட்டு போய்கிட்டே இருப்பீங்க. அதீத புத்திசாலிங்க. ஆனால் இந்த புத்திசாலி எப்படி ஏமாளியாக ஆகுறாங்க அப்படின்னா உண்மையை இவங்க தூக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இந்த கலியுகத்தில் வந்து இந்த உண்மை அப்படிங்கிற விஷயம் இவங்களை எந்த அளவுக்கு காப்பாற்றும் தெரியுங்களா? இவங்களோட உயிர் மட்டும்தான் மிச்சம் இருக்குது, மற்றபடி எல்லாத்தையுமே இழந்திருப்பாங்க. ஏன் சில பேர் இவங்களோட உண்மையை கூட பொய்யா அடையாளப்படுத்தி இருப்பாங்க, அசிங்கப்படுத்தி இருப்பாங்க, அவமானப்படுத்தி இருப்பாங்க. நிறைய இடங்கள்ல கும்பலாக சேர்ந்துட்டு இவங்களை கஷ்டப்படுத்தி இருப்பாங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மைன்னு நினச்சா கண்டிப்பாக சொல்லுங்கள். கன்னிராசி அன்பு சொந்தங்களே, இப்படிப்பட்ட உங்களுடைய ஏளனமாக பார்த்த உங்களுடைய எதிரிகள் எல்லாருக்கும் அவங்களோட கொட்டத்தை அடக்கக்கூடிய அளவுக்கு ஒரு வீர தீரமாக உங்களுக்கு நடைப்பயணம் ஸ்டார்ட் ஆகுதுங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அமோகமான காலகட்டம் பிறந்திருக்கு. யோகம்னாவே எப்படின்னா அமோகம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு மேல் அப்படிங்கிறத உணர்ந்துக்கோங்க. நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்கணும். உங்களுடைய எண்ணமும் உங்களுடைய செயலும் உங்களுடைய உயர்வான நிலைக்கு கொண்டு போய் சேர்க்கட்டுங்க. வாழ்த்துக்கள். கன்னிராசி பயம் அறியாதவங்க, எப்பவுமே இளமையாக இருக்கக்கூடியவங்க, அழகு. கன்னிராசி அப்படின்னாவே எப்போவுமே அழகும் இளமையாகவும் இருப்பாங்க. உங்ககிட்ட பேசினாவே ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து க்ரியேட் ஆகுங்க. மலையளவு பிரச்சனையோடு இவங்கக்கிட்ட நீங்கள் போனாலும் அந்த மலையளவு பிரச்சனையை அவங்க தூக்கிட்டு கூட உங்களை வந்துட்டு சர்வசாதாரணமாக லேசாக உணர வைப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு துளி அளவு கூட யாருமே கிடையாதுங்க. குடும்பத்தில் இருக்கவங்களே உங்களுடைய உணர்ச்சிக்கு ஒரு துளி அளவு கூட மதிப்பு மரியாதை கொடுத்தது கிடையாது. கன்னி ராசிக்காரர்களுக்கு இப்படிப்பட்ட உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தரப்போகுதுங்க. கண்டிப்பாக நிறைய விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம். அதாவது என்னதாம்மா வந்துட்டு நடக்க போகுது அப்படின்னா, நேரம் காலம் உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் ஒரு சில விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கக்கூடிய காலமும் இருக்குதுங்க. அது என்ன ஏதுங்கிறத பார்க்கலாம். அப்படியும் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்ன, நீங்கள் செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு விஷயம், உங்களுக்கு அந்தஸ்து வரும். கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் எளிமையான வாழ்க்கைக்கும் யதார்த்தமான பேச்சுக்கும் சொந்தக்காரங்க. மனசாட்சிக்கு மதிப்பளித்து நடக்கக்கூடியவங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனும் புதனும் சாதகமாக இருக்கிறதுனால எல்லா விதமான பிரச்சனையுமே தீர்க்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. தைரியம் பிறக்கும், உங்களுடைய கோபம் குறையும், செலவுகள் கட்டுக்குள்ளே வரும், குடும்ப வாழ்க்கை வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகுதுங்க. திருமணமான பெண்களுக்கு கணவனினுடைய அனு அன்பும் ஆதரவும் கிடைக்குங்க. ஆண்களுக்கு பெண்களுடைய ஆதரவும் கிடைக்குங்க. அதாவது உங்களுடைய மனைவிமார்களினுடைய ஆதரவு இருக்குங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விதங்கள்லையும் முன்னேற்றத்தை அடைவீங்க. தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, குறிப்பாக பண விஷயம். பண பிரச்சனை தீர்ந்தாவே பாதி பிரச்சனை தீந்துருங்க. பழைய நண்பர்கள் எல்லாரும் உங்களை தேடி வருவாங்க. சொந்த பந்தங்களுக்காக நீங்கள் செஞ்ச வேலைகள்லாம் வந்துட்டு உங்கள் சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி நீங்கள் உயர்த்தி காட்ட முடியும். நிறைய சுப நிகழ்ச்சிகளை முன்னின்று நடத்தக்கூடிய அளவுக்கு அமைப்பு சாதகமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் வெற்றியாளராக வலம் வர போகிறீங்க. விஐபிகளினுடைய அறிமுகம் கிடைக்கும். கௌரவ பதவிகள் உங்களை தேடி வருங்க. திருமணம், சீமந்தம் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் எல்லாமே வீட்டில் நடக்கும். கணவன் மனைவி உறவெல்லாம் இருந்து வந்த மோதல்கள், கசப்புத்தன்மை எல்லாமே நீங்க போகுது. ரொம்ப அந்யோன்யமாக சந்தோஷமாக வலம் வர போகிறீங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
எதிர்பார்ப்புகள் நிறைவேற போகுது. எதிரிகள் ஒழிய போகிறாங்க. வருங்காலத்தை பற்றின உங்கள் மனசில் நீங்கள் வச்சிருக்கக்கூடிய திட்டங்கள் எல்லாமே நடக்க போகுது. கடன் வாங்கி நீண்ட நாள் உங்களை ஏமாத்துனவங்க கூட இந்த காலகட்டத்தில் பணத்தை வந்து திருப்பி தந்துடுவாங்க. தங்க ஆபரணங்கள் வாங்குவீங்க. பாதியில் முடங்கி கிடந்த வீடு கட்டுற பணிகளை கூட இப்போ வந்து முழுமையாக முடிச்சு போகிறீங்க. முடித்து வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க. அரசு சம்மந்தப்பட்ட வேலைகள் எல்லாமே கடகடன்னு நடந்து முடியுங்க. நல்ல நிறுவனத்தில் வேலைக்காக காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு வேலை கிடைக்குங்க. உங்களை ஏளனமாக இழிவாக பேசினவங்க, உங்களை திட்டுனவங்க, இவங்க எல்லாருமே உங்களை பாராட்டக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நிலை உயர்வுக்கு வரப்போகுது. புதுசாக நிலம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, பூர்வீக சொத்துக்களை சீரமைப்பீங்க. தாய் வழி உறவுகளில் உங்களுக்கு இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்குங்க. நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த அயல்நாட்டு பயணம் இப்போ சாதகமாக அமையும். அடுத்ததாக உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. இருந்தாலும் உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது சீராக தான் இருக்கும். சின்ன சின்ன தலை சுற்றல் வருது, இந்த வாந்தி வருது, காய்ச்சல், மயக்கம், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் தாங்க வரும். அதை வந்து உடனடியாக மருத்துவர்கிட்ட போனீங்க அப்படின்னா அதுவும் சரியாயிரும். எல்லாத்துக்கும் கண் திருஷ்டி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். இதையும் சரி செய்கிறத விட முன்கோபத்தை வந்துட்டு கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. யாரையுமே வந்து எடுத்தெறிஞ்சு பேசாதீங்க. நேரம் கிடைக்கிறப்ப வந்து யோகா பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க. சின்ன சின்னதாக ஒரு உடற்பயிற்சி செய்கிறது ரொம்பவே நல்லதுங்க. குறிப்பாக இந்த காலகட்டம் முழு முழுக்கவே உங்களுடைய மனபலம் அப்படிங்கிறது கூடுங்க. எதையுமே ஒரு கை பார்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரி. குறிப்பாக இந்த வம்பு வழக்குல எல்லாம் மாட்டிக்கிட்டு கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிக்கிட்டு இருந்தால் கூட அந்த வழக்குகள் வெற்றியாக மாறும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் முடங்கி கிடந்த தொழில் கூட இப்போ சூப்பராக சிறப்பாக இருக்குங்க. பழைய கடனை புதுப்பிச்சு விரிவுபடுத்துவீங்க. பழைய கடையை புதுப்பிச்சு விரிவுபடுத்துவீங்க. புதுசாக வந்துட்டு ஒன்று ரெண்டு கடையை ஆரம்பிப்பீங்க. பழைய சரக்குகள் எல்லாமே தீர்ந்து போய் புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவீங்க. வாடிக்கையாளர்களினுடைய எண்ணிக்கை வந்து அதிகமாகுங்க. கூட்டு தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வேணான்னு விட்டுட்டு போனவங்க, உங்ககிட்ட சண்டை போட்டுட்டு போனவங்க கூட திரும்பவும் வந்து உங்ககிட்ட எப்படியாவது என்னை சேர்த்துக்கப்பா, நான் பழைய மாதிரி தொழில் செய்யலை, நான் எதுவுமே கேட்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி எல்லா வகையிலையும் உங்களுக்கு சாதகமாக நிற்பாங்க. எதிரிகளும் கூட உங்ககிட்ட வந்து நண்பர்களாக மாறுவாங்க. எதிரிகளே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களுடைய முன்னேற்றத்துக்கு கூட நிற்பாங்க. இதுவே உத்தியோக பணிகளில் இருக்கவங்க உங்களுக்கு திறமையை வெளிப்படுத்துறதுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்குங்க. உங்களுக்கு மறுக்கப்பட்ட உரிமைகள் கூட இப்போ கிடைக்கும். குறிப்பாக மேலதிகாரிகளால் உங்களுக்கு வந்து தொல்லை கொடுத்தவங்க கூட வேறு இடம் மாறிட்டு போயிடுவாங்க. புதிய அதிகாரிகள் வந்துட்டு உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. இழுபறியாக இருந்தவங்களுடைய பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திரும்பவும் கிடைக்குங்க. பதவி உயர்வும் கிடைக்கும், சம்பள உயர்வும் கிடைக்கும். பெரிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு அமையுங்க. இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய வசதிகளை பெருக்கிக் கொள்றதுக்காகவும் சமூகத்தில் உங்கள் மதிப்பும் மரியாதையும் உயர்த்தி கொள்றதுக்கான காலகட்டமாக பிறந்திருக்குதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பொதுவான பரிகாரம் அப்படின்னு பார்த்தோன்னா காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூரில் ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய அலிசூலூரில் இருக்க அருள்பாலிக்கும் அருளாசீரரை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா வாழ்க்கை வளமாக மாறுங்கம்மா. செல்வம் செழிக்கும், மேலோங்கும். ஓகேங்களா? குறிப்பாக இன்னொரு பரிகாரம் சொல்கிறேங்க. கன்னி பெண்களினுடைய திருமணத்திற்கு உதவி செஞ்சீங்க அப்படின்னா கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் எந்த விஷயங்களுக்கு தடையோ தாமதமோ நிற்குதோ அது எல்லாமே நடக்குங்க. அதுவும் நீங்கள் நினச்சதில் பல மடங்கு நன்மைகளை பெருக்க முடியும். குறிப்பாக திருமண தடை இருக்கவங்க, திருமண பந்தத்தில் பிரச்சனை இருக்கவங்க, திருமணமாகியும் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த கன்னி பெண்களினுடைய திருமணத்திற்கு உதவி செய்கிறதுனால உங்களால் முடிஞ்சது அப்படின்னா, வசதி வாய்ப்பு இருக்குது அப்படின்னா கன்னி பெண்களினுடைய திருமணத்திற்கு மாங்கல்யம் வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப வந்துட்டு உத்தமங்க. ஆக மொத்தத்தில் பொது பலன்கள் அப்படின்னு பார்த்தோன்னா கன்னிராசிக்கு மனசுக்கு நிறைவையும் சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப சூப்பராகவும் இருக்க போகுதுங்க. சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. உங்களுக்கு இப்படி தாங்க இனி வரக்கூடிய நாட்கள் இருக்க போகுதுங்க. நட்சத்திரம்னு பார்த்தோம் அப்படின்னா உத்திர நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா வீடு கட்டுவீங்க, பணப்புழக்கம் நல்லா இருக்குங்க. உங்களுடைய காரியங்கள், இந்த தடைகள், வீண் அலைச்சல்கள், நிம்மதியற்ற நிலை, பொருளாதாரத்திலிருந்து சிரமம், சங்கடம் இது எல்லாமே நீங்க போகுது. சிம்பிளாக சொல்லணும்னா யோகமான காலனே சொல்லலாங்க. அதிர்ஷ்டம் கிடைக்க போகுதுன்னே சொல்லலாம். பணப்புழக்கம் அதிகரிக்கும், எடுத்த காரியங்கள் வெற்றி ஏற்படும், ஆரோக்கியம் அதிகரிக்குங்க. வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்குது. எதிர்ப்பு இல்லாமல் போகும், எதிரிகள் அடங்கி போவாங்க. வெற்றி உங்கள் பக்கம்தான். அபார ஆற்றல் உண்டாகும். உங்களுக்கு முதல்ல நல்ல விஷயம் சனி பகவானினுடைய சஞ்சாரம். இவங்களுடைய அமைப்பு தான் வந்து ரொம்ப பயந்துட்டு இருப்போம். இவரே உங்களுக்கு சாதகமாக இருப்பாருங்க. உங்களுக்கான நன்மையான பலன்களை எல்லாமே அவர் வந்து உங்களுக்கு சாதகமாக செஞ்சு கொடுப்பாரு. அதனால நீங்கள் எதை நினை